Trichy மாநகராட்சிக்கு உட்பட்ட புத்தூர் வண்ணாரப்பேட்டையில் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையம் இன்னும் திறக்கப்படாமல் உள்ள அவல நிலை குறித்து பெற்றோர் கேள்வி எழுப்பியுள்ளனர். விளம்பர திமுக அமைச்சரின் தொகுதியில் உள்ள அங்கன்வாடி மையம் திறக்கப்படாததன் காரணம் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கடந்த 2023ஆம் ஆண்டு திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட புத்தூர் வண்ணாரப்பேட்டையில் புதிய அங்கன்வாடி கட்டிடப் பணிகள் தொடங்கப்பட்டு கடந்த 6 மாதத்திற்கு முன்பு முடிக்கப்பட்டது. இதனிடையே பணி முடிந்து 6 மாதமாகியும் இதுவரை புதிய அங்கன்வாடி கட்டிடம் திறக்கப்படாததால் குழந்தைகளை தனியார் வீட்டில் வாடகைக்கு வைத்து பராமரிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தில் சமையலறை என அனைத்தும் ஒரே இடத்தில் இருப்பதால் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு உகந்ததாக இருக்குமா என பெற்றோர் அச்சமடைந்துள்ளனர். இந்த அங்கன்வாடி மையத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக வகுப்பறையும் சமையலறையும் ஒரே இடத்தில் இயங்குவதால் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சத்தில் இருப்பதாக பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
2023ஆம் தேதி அந்த இது க்ளோஸ் ஆனது. இன்னும் அதை ஓபன் பண்ணவே இல்லை. ஆனா அதை கட்டி முடிச்சு இப்போ 6 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதை ஏன் இன்னும் ஓபன் பண்ணல, என்ன ஏதுன்னு தெரியல. நாங்களும் வந்து பிள்ளைங்களை விடுறப்பெல்லாம் டீச்சர்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இங்க போதுமான பாதுகாப்பும் இல்லை, தண்ணி வசதி இல்லை, பாத்ரூம் வசதியும் இல்லை. அங்க இருந்து பிள்ளைங்க பாத்ரூம் போகணும்னா மாடிக்கு தான் ஏற வேண்டியதா இருக்கு. அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களுக்கு பிள்ளைங்களை விடுறதுக்கும் ரொம்ப பயமாவே இருக்குது.
புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடத்தில் அமர்ந்து மது பிரியர்கள் மது அருந்துவதாக வேதனை தெரிவிக்கும் பெற்றோர்கள் இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்தில் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர்.
இங்க மினிமம் 10 பிள்ளைங்க 15 பிள்ளைங்களுக்கு மேலதான் விடுறாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸ் கொண்டு வந்து விடுறதுக்கு கூட பயப்படுறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க வந்து திறந்துமே அங்க வந்து குடிச்சிட்டு பாட்டில அது இதுன்னு போட்டு வச்சிருக்காங்க.
குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாததால் குழந்தைகள் அவதியடைந்து வருவதாக குமுறும் பெற்றோர்கள் குழந்தைகளை அங்கன்வாடிக்கு அனுப்புவதற்கே அச்சமாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். மேலும் அங்கன்வாடி மையம் எப்போது திறக்கப்படும் என்றும் கேள்வியும் எழுப்பியுள்ளனர். இதனிடையே விளம்பர திமுக அமைச்சர் KN Nehru திறப்பு விழா தேதி கொடுக்காததால் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் திறக்கப்படாமல் உள்ளதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே விளம்பர திமுக அரசு குழந்தைகளின் உயிருடன் விளையாடாமல் அங்கன்வாடி மையத்தை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பெற்றோர்களின் கோரிக்கையாக உள்ளது.